வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம்.
வணக்கம் அன்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி இருபது. இதற்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆல் போர்டு ஏழு நாலு, ஆல் போர்டு ஏழு பாஸ். ரிசல்ட் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் சைபர் தொண்ணூற்றி ஒன்பது. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு எட்டு மூணு, ஏபிசி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஏபி முப்பத்தி எண்பத்தி மூணு ஐம்பத்தொம்போது, ஏசி எண்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு, பிசி பதிமூணு ஐம்பத்தி ஒன்பது, ஏபி ஏசி பிசி எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ஐந்து. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதற்கடுத்து வர இருப்பது ப பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம். இனி அடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம்.
புதன்கிழமை குலுக்கல் நேரப்படி சனி ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை.
கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள், அதில் இருபத்தேழு நட்சத்திரம், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.